கடவுள் என்பவர் ஆகாயத்தில் அமர்ந்து கொண்டு நம்மை தீர்ப்பெழுதும் ஒரு தனிநபர் அல்ல. அவர் உங்கள் முதுகுத்தண்டில் பாயும் மின்சாரம், உங்கள் அணுக்களுக்குள் இருக்கும் அதிருமாற்றல். இறையியல் Theology என்பது ஒரு குருட்டு நம்பிக்கை அல்ல. அது பிரபஞ்சத்தின் ஆதி மூலத்தை கண்டறியும் ஒரு லாஜிக்கல் சயின்ஸ். இன்று நாம் கடவுளை பற்றி பேசப்போவதில்லை, கடவுளாகவே இருக்கும் அந்த பேராற்றலை உணரப்போகிறோம்.
வணக்கம். இன்னைக்கு நாம பேச போற விஷயம் கொஞ்சம் ஆழமானது, ஆனா ரொம்பவே சுவாரஸ்யமானது. நீங்க எங்களுக்கு அனுப்பிச்சு வச்சிருந்த வார்த்தை என்கிற மூலக்குறிப்புகளை படிச்சப்போ ஒரு விஷயம் ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. இறையியல், அதாவது தியாலஜிங்கிற வார்த்தையை கேட்டாலே பலருக்கும் கோவில், பூஜை, சடங்குகள், மத நம்பிக்கைன்னு தான் தோணும். ஆனா உங்க குறிப்புகள் சொல்றது என்னன்னா, அதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்ல. இறையியலை ஒரு மத கோட்பாடா பார்க்காம ஒரு தர்க்க ரீதியான ஆன்மீக அறிவியலா பார்க்க முடியும்னு சொல்லுது. பழங்கால ஞானத்தையும் இன்னைக்கு இருக்கிற நவீன அறிவியலையும் இணைக்கிற ஒரு பாலம் மாதிரி. வாங்க, இத பத்தி இன்னும் கொஞ்சம் உள்ள போய் பார்க்கலாம்.
நிச்சயமா. நீங்க சொன்னது ரொம்ப சரி. இங்க இறையியல்ங்கிறது கடவுளை பத்தின பேச்சு மட்டும் இல்ல. அது வந்து இந்த பிரபஞ்சத்தை இயக்குற ஒரு பேராற்றலுக்கும் நமக்குள்ள இருக்கிற இந்த சின்ன உணர்வுக்கும் என்ன தொடர்புன்னு அறிவோட துணையோட ஆராயறது. உங்க குறிப்புகள்ல ஒரு அழகான உவமை இருந்துச்சு. இது கடற்கரையில நின்னுகிட்டு கடலோட ஆழத்தை அளக்க முயற்சி பண்ற மாதிரி. குருட்டுத்தனமான நம்பிக்கைகளை தாண்டி தத்துவம், அறிவியல், அப்புறம் நேரடி அனுபவமான யோகம், இதெல்லாம் வச்சு இறையியலோட உண்மையான சாரத்தை புரிஞ்சுக்க முயற்சி பண்ண போறோம்.
ரொம்ப நல்லா சொன்னீங்க. சரி, முதல்ல அந்த வார்த்தையிலிருந்தே ஆரம்பிக்கலாம். இறையியல், ஆங்கிலத்துல தியாலஜி. நாம இந்த வார்த்தையை அடிக்கடி கேட்டாலும் அதோட உண்மையான அர்த்தம் என்ன? குறிப்பா அந்த மூல வார்த்தைகளுக்கு பின்னாடி என்ன தர்க்கம் இருக்கு?
அது வந்து தியோஸ், லோகோஸ்னு ரெண்டு கிரீக்க வார்த்தைகளோட இணைப்பு. தியோஸ்னா கடவுள் அல்லது இறைத்தன்மைன்னு சொல்லலாம். ஆனா இங்க முக்கியமான வார்த்தை லோகோஸ்.
லோகோஸ்.
ஆமா, இதுக்கு வெறுமனே வார்த்தைன்னு மட்டும் அர்த்தம் கிடையாது. அதோட ஆழமான பொருள் தர்க்கம், அறிவு, ஏன் ஒரு விஷயத்தோட அடிப்படை விதின்னு கூட சொல்லலாம். அப்போ தியாலஜினா என்ன? இறைத்தன்மைய வெறும் நம்பிக்கையோட மட்டும் அணுகாம அறிவோட, தர்க்கத்தோட புரிஞ்சிக்க முயற்சி பண்ற ஒரு முறை.
ஓ, அப்போ இதுல அறிவுக்குத்தான் முதல் இடம். நம்ம தமிழ்ல கூட இது ரொம்ப அழகா பொருந்துதே. இறைனா எங்கும் தங்கியிருப்பது, நிறைந்திருப்பதுன்னு அர்த்தம். இயல்னா அதோட தன்மைய விளக்குற ஒரு முறை, ஒரு சயின்ஸ். அப்போ எங்கும் நிறைஞ்சிருக்கிற அந்த சக்திய பத்தி படிக்கிற ஒரு அறிவியல், அப்படிதானே?
மிக சரியா சொன்னீங்க. இது எங்கோ வானத்துல இருக்கிற கடவுளை தேடுற பயணம் இல்ல. அண்டத்துல, அதாவது இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற பேராற்றல் எப்படி நம் பிண்டத்துக்குள்ள, அதாவது இந்த உடம்புக்குள்ள இயங்குதுன்னு கண்டுபிடிக்கிற ஒரு உள்நோக்கிய பயணம். இது எனக்கு தெரியாதுங்கிற அறியாமை இருட்டுல இருந்து இது இப்படிதான் இயங்குதுன்னு புரிஞ்சுக்கிற அறிவு வெளிச்சத்துக்கு வர்றது. இதுதான் இறையியலோட மொதாப்படி.
அப்போ மனிதன் எப்போ இந்த பெரிய சக்திய பத்தி பயப்படுறத நிறுத்திட்டு இப்படி தர்க்க ரீதியா யோசிக்க ஆரம்பிச்சான்? இந்த இறையியல் சிந்தனை எப்படி காலப்போக்குல மாறுச்சு?
பயத்துல ஆரம்பிச்ச ஒரு விஷயம் எப்படி ஒரு ஆழமான தத்துவமா மாறுச்சு?
ஒரு அருமையான கேள்வி. உங்க குறிப்புகள் சொல்ற மாதிரி ஆரம்ப காலத்துல மனிதன் இயற்கையோட பிரம்மாண்டத்தை பார்த்து மிரண்டு போனான். இடி, மின்னல், பெருவெள்ளம், காட்டுத்தீ இதையெல்லாம் பார்த்து பயந்தான்.
இதையெல்லாம் கட்டுப்படுத்துற நமக்கு புரியாத ஏதோ ஒரு பெரிய சக்தி இருக்குன்னு நம்புனான்.
ஆமா, அந்த சக்திக்கு உருவம் கொடுத்து அதை சாந்தப்படுத்த சடங்குகள் செஞ்சு வணங்கினான். இதுக்கு பேரு தான் தொன்மை இறையியல், மித்தாலஜிக்கல் தியாலஜி.
அதாவது தனக்கு புரியாத ஒரு விஷயத்த கண்டு பயந்து அதுக்கு ஒரு பெயர் கொடுத்து அதுகிட்ட கெஞ்ச ஆரம்பிச்சான். இடி இடிச்சா இந்திரன் கோவமா இருக்கான்னு சொன்ன மாதிரி.
அதேதான். இது பெரும்பாலும் பயத்தோட அடிப்படையில உருவானது. ஆனா காலப்போக்குல சமூகங்கள் வளர்ந்த பிறகு தத்துவ ஞானிகள் உருவாக ஆரம்பிச்சாங்க. அவங்க வெறும் பயத்தையும் சடங்குகளையும் தாண்டி உண்மையில அந்த சக்தி என்ன, அதுக்கு உருவம் இருக்கா இல்லையா, அது எப்படி வேலை செய்யுதுன்னு தர்க்க ரீதியா கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க.
அப்போதான் கடவுள்ங்கிறது உருவங்களை கடந்த ஒரு தத்துவமா, ஒரு கருத்தா பார்க்கப்பட்டது.
ஆமா, இந்த தேடல்ல தான் பல பாதைகள் உருவாச்சு.
அதுல முக்கியமான சில பார்வைகளை விளக்க முடியுமா? உங்க குறிப்புகள்ல அத்வைதம், சித்தாந்தம்னு சில விஷயங்கள் இருந்துச்சே.
நிச்சயமா. அதுல முதல் பார்வை அத்வைதம். இது சொல்ற மையக் கருத்து அகம் பிரம்மாஸ்மி.
அதாவது நானே பிரம்மம்.
ஆமா.
ஒரு நிமிஷம், கேட்க நல்லா தான் இருக்கு. ஆனா நடைமுறையில இது சாத்தியமா? நானே கடவுள்னு சொல்றது ஒரு விதமான ஈகோ, அகங்காரம் மாதிரி தெரியலையா? இது எப்படி ஒருத்தர் அகங்காரம் இல்லாம உணர்றது?
நல்ல கேள்வி. அத்வைதம் சொல்றது இந்த உடம்பும் மனசும் தான் கடவுள்னு இல்ல. அது என்ன சொல்லுதுன்னா, இறைவனுக்கும் நமக்கும் இடையில தூரமே கிடையாது, ஒரு மெல்லிய திரை மட்டும்தான் இருக்கு. அதுதான் அறியாமைங்கிற திரை.
ஓ,
நமக்குள்ள இருக்கிற உண்மையான உணர்வு நிலை, Consciousness, அந்த பிரபஞ்ச உணர்வோட ஒரு பகுதி தான். அந்த திரையை விளக்கிட்டா நாமளும் அந்த பேராற்றலும் ஒண்ணுதான உணரலான்னு சொல்லுது. இங்க நான்கிற அகங்காரம் கரைஞ்சு போயிடுது.
ஓகே, புரியுது. அப்போ இதுல எதிர்த்து போராட நமக்கு வெளிய எதுவுமே இல்ல, நமக்குள்ள இருக்கிற அறியாமை தான் ஒரே தடைன்னு சொல்லுது. ஆனா சித்தாந்தம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. அதுல பாசம்னு ஒரு விஷயத்த பத்தி பேசுறீங்களே.
ஆமாம், சித்தாந்தம் மூணு விஷயங்களை மையமா வச்சு பேசுது. பதி, அதாவது இறைவன், பசு, அதாவது உயிர் அல்லது ஆன்மா.
அப்புறம் பாசம்.
ஆமா, பாசம், அதாவது நம்மள பிணைச்சிருக்கிற கர்ம வினைகள், ஆசைகள் மாதிரியான தளைகள். சித்தாந்தத்தோட பார்வை என்னன்னா, உயிருங்கிறது இறைவனோட ஒரு பகுதி தான். ஆனா அது தளைகளால கட்டப்பட்டிருக்கு. இந்த தலைகளை அறுத்துக்கிட்டு உயிர் திரும்பவும் இறைவனை அடையறது தான் நோக்கம்னு சொல்லுது.
அப்போ அத்வைதம் ஏற்கனவே ஒன்னாதான் இருக்கும்னு சொல்லுது, சித்தாந்தம் ஒன்னா சேரணும்னு சொல்லுது. பார்வைதான் வேற, நோக்கம் ஒண்ணுதான்.
சரியா சொன்னீங்க.
இந்த ரெண்டுமே இந்திய தத்துவங்கள். இதே கேள்விய மேற்கத்திய தத்துவம் எப்படி அணுகுச்சு? அவங்களும் தர்க்கத்தை தானே நம்புனாங்க.
அவங்களும் தர்க்கத்தை வச்சுதான் நிறுவ முயற்சி பண்ணாங்க. உதாரணமா புனித தாமஸ் அக்வினாஸ் முன்வச்ச வாதம் ரொம்ப பிரபலமானது. அதுக்கு பேரு முதல் காரணம், ஃபர்ஸ்ட் காஸ்.
முதல் காரணம்.
ஆமா, அதாவது இந்த பிரபஞ்சத்துல நடக்கிற ஒவ்வொரு விளைவுக்கும் ஒரு காரணம் இருக்கு. இப்போ ஒரு பந்து உருளுதுன்னா யாரோ அதை உதைச்சிருக்கணும்.
சரி.
அந்த உதைச்சி காரணம் அவரோட கால் அசைஞ்சது. அதுக்கு காரணம் மூளையிலிருந்து வந்த சிக்னல். இப்படின்னு நாம காரணங்களை தேடி பின்னாடி போயிட்டே இருந்தா
ஒரு இடத்துல போய் நிக்கணும்.
அதேதான், எல்லாத்துக்கும் தொடக்கமா தனக்குன்னு எந்த காரணமும் இல்லாத ஒரு முதல் காரணம் இருந்தே ஆகணும். அந்த முதல் காரணம்தான் கடவுள்னு தர்க்க ரீதியா வாதிட்டாங்க.
இந்த முதல் காரணம் என்கிற தர்க்கம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த தர்க்கம் எல்லாமே ஒரு கட்டத்துக்கு மேல மனசோட புத்தியோட நின்னுடுது. ஆனா உங்க குறிப்புகள்ல தத்துவத்தை தாண்டி இன்னைக்கு இருக்கிற விஞ்ஞானத்தை பத்தியும் சொல்லியிருக்கீங்க. குவாண்டம் இயற்பியலுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் வருது? அதுதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
இது ஒரு எதிர்பாராத சந்திப்பு மாதிரி தெரிஞ்சாலும் ரெண்டும் ஒரே மலையோட உச்சிய வெவ்வேறு பாதைகள்ல அடைய முயற்சி பண்ணுது. உங்க குறிப்புகள் சொல்ற மாதிரி இன்னைக்கு இறையியல்ங்கிறது கோயில்களையும் தேவாலயங்களையும் தாண்டி குவாண்டம் இயற்பியல் ஆய்வகங்களுக்குள்ள நுழைஞ்சிருக்கு.
இது கொஞ்சம் விரிவுபடுத்துங்களே. குவாண்டம் இயற்பியல்ல என்ன அப்படி ஒரு ஆச்சரியமான விஷயத்தை கண்டுபிடிச்சாங்க?
என்ன ஒரு ஆச்சரியம்னா, நவீன இயற்பியல் சொல்ற சில கருத்துக்கள் ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி ஞானிகள் அவங்க அனுபவத்துல சொன்ன விஷயங்களோட அப்படியே பொருந்துது. உதாரணத்துக்கு குவாண்டம் இயற்பியல் வெற்றிடத்தில் உள்ள ஆற்றல் புலம், அதாவது ஜீரோ பாயிண்ட் ஃபீல்ட பத்தி பேசுது.
பொறுங்க, வெற்றிடத்தில் உள்ள ஆற்றல் புலம்னா என்ன? சிம்பிளா சொல்லுங்களேன். அதாவது காத்தே இல்லாத இடத்துலயும் சக்தி இருக்குன்னு சொல்றாங்களா? ஒரு காலி டம்ளர் உண்மையில காலியா இல்ல, அதுக்குள்ள ஏதோ ஒரு கண்ணுக்கு தெரியாத சக்தி இருக்குங்கிற மாதிரி எடுத்துக்கலாமா?
மிகச்சரியான உதாரணம். அறிவியல் படி ஒரு இடத்திலிருந்து எல்லா அணுக்களையும் எல்லா பொருட்களையும் நீக்கிட்டாலும் அந்த இடம் முழுமையான வெற்றிடம் கிடையாது. அதுல ஒரு அடிப்படை ஆற்றல் புலம், ஒரு எனர்ஜி ஃபீல்டு எப்பவும் இருந்துகிட்டே இருக்கு. அந்த ஆற்றல்ல இருந்து தான் பொருட்கள் தோன்றி மறையுதுன்னு சொல்றாங்க.
ஓ, இது நம்ம ஆன்மீகம் சொல்ற சிதாகாசம் அல்லது வெட்டவெளி மாதிரி இருக்கே. அதாவது எல்லாம் தோன்றுவதற்கான மூல வழி, ஆனா அதுவே வெறுமை இல்லை.
எக்ஸாக்ட்லி. ஞானிகள் அதை உள்ளுணர்வால, தியான அனுபவத்தால உணர்ந்தாங்க. அறிவியலாளர்கள் அதை கணித சமன்பாடுகள் மூலமாவும் சோதனைகள் மூலமாவும் நிரூபிக்கிறாங்க. இன்னொரு முக்கியமான புள்ளி உணர்வு நிலை, Consciousness.
ம்.
ஒரு காலத்துல பிரபஞ்சம்ங்கிறது வெறும் ஜடப்பொருட்களால ஆனது, அதுல உணர்வுக்கு இடமில்லைன்னு அறிவியல் நம்புச்சு. ஆனா இப்போ சில நவீன அறிவியலாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த பிரபஞ்சமே ஒரு மாபெரும் உணர்வு பெருங்கடல், ஒரு யூனிவர்சல் Consciousness. நாம பார்க்கிற பொருட்கள் எல்லாமே அந்த உணர்வோட வெவ்வேறு அலைகள் தான் சொல்றாங்க.
அப்படியானால் இறையியலோட உச்சகட்ட நோக்கம் நம்மளோட இந்த சின்ன தனிப்பட்ட உணர்வை அந்த பிரபஞ்ச உணர்வோட இணைக்கிறதுன்னு சொல்லலாமா?
அதுதான் அதோட சாரம். உங்க குறிப்புகள்ல இருந்த அந்த ஒரு வரிதான் இந்த முழு விவாதத்தோட மணிமகுடம்.
அணுவுக்குள் இருக்கும் ஆற்றலும் அண்டத்தை சுழல வைக்கும் ஆற்றலும் ஒன்றே.
வாவ்!
இதுதான் நவீன இறையியலோட அடிப்படை விதி. ஒரு சின்ன அணுவுக்குள்ள இருக்கிற ஆற்றலும் இந்த பிரபஞ்சத்தையே இயக்கிற பேராற்றலும் ஒண்ணுதான் உணர்றதுதான் உண்மையான இறையியல்.
சரி, இதெல்லாம் தியரியா கேட்க ரொம்ப நல்லா இருக்கு. குவாண்டம் இயற்பியல், பிரபஞ்ச உணர்வு. ஆனா இதெல்லாம் ஒரு சராசரி மனுஷன் எப்படி உணர்றது? அவனோட அன்றாட வாழ்க்கைக்கு இது எப்படி பயன்படும்?
இங்கதான் யோக மார்க்கம் உள்ள வருது. தத்துவமும் அறிவியலும் ஒரு ஊருக்கு போறதுக்கான வரைபடங்கள், மேப்ஸ் மாதிரி.
ஆனா யோகம்ங்கிறது அந்த பாதையில பயணம் பண்றது.
ஆமா, யோக பார்வையில இறையியலுங்கிறது வெறும் கோட்பாடு கிடையாது. அது ஒரு செய்முறை விளக்கம், ஒரு பிராக்டிக்கல் லேப் மேனுவல். ஒரு யோகிக்கு கடவுள் வானத்துல எங்கோ இருக்கிற ஒரு நபர் இல்ல, அது நம்ம முதுகுத்தண்டு வழியா பாயிற ஒரு மின்சாரம் மாதிரியான ஆற்றல்.
உடலே ஒரு ஆய்வகமா மாறுதுன்னு சொல்றீங்க. இதை எப்படி சாத்தியப்படுத்துறாங்க?
யோக சாஸ்திரத்தின்படி நம்ம உடம்புல சுமார் எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகள் இருக்கு.
நாடிகளா? அப்படின்னா நரம்புகளா?
நரம்புகள் மாறி, ஆனா அதையும் விட சூக்ஷ்மமானது. இதை நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற ஒரு கண்ணுக்கு தெரியாத எலக்ட்ரிக் வயரிங் சிஸ்டம் மாதிரி கற்பனை பண்ணிக்கலாம். இந்த ஆற்றல் பாதைகள் வழியா தான் பிரபஞ்ச சக்தி பயணிக்குது. இதுல ஆறு ஆதார சக்கரங்கள் முக்கிய ஆற்றல் மையங்களா, எனர்ஜி சென்டர்ஸா இருக்கு.
ம்.
இவை வெறும் கற்பனை இல்ல. உடலியல் ரீதியா நம்ம உடம்புல இருக்கிற முக்கிய நரம்பு மையங்களோடும் நாளமில்லா சுரப்பிகளோடும் எண்டோக்ரைன் கிளான்ஸோடும் தொடர்புடையவை.
அப்போ யோக பயிற்சிகள், மூச்சு பயிற்சிகள் மூலமா இந்த வயரிங் சிஸ்டத்தை ஆக்டிவேட் பண்ணி பிரபஞ்ச ஆற்றலை நமக்குள்ளேயே உணர முடியும்னு சொல்றீங்களே?
அதேதான். இதன் மூலமா தர்க்க ரீதியான அறிவை, லோகோஸ கடந்து அனுபவ ரீதியான ஒரு அமைதி நிலைக்கு போக முடியும். அதுக்கு பேர் தான் சமாதி நிலை. அந்த நிலையில நான் ஆராய்கிறேங்கிற எண்ணம் மறைஞ்சிடும்.
ஆராய்பவன், ஆராயப்படும் பொருள்,
ஆராயும் செயல் எல்லாமே ஒன்னாகி தூய்மையான அனுபவம் மட்டுமே மிஞ்சிருக்கும். தர்க்கம் அங்கே முடிவடையுது, நேரடி அனுபவம் தொடங்குது. அதுதான் இறையியலோட உண்மையான வெற்றி.
இப்போ ஒரு கேள்வி வருது. உலகத்துல இத்தனை மதங்கள், இத்தனை தத்துவங்கள் இருக்கு. இது எல்லாமே வெவ்வேறு வழிகள்ல ஒரே உண்மையத்தான் சொல்லுதா?
உங்க மூலக்குறிப்புகள் சொல்றபடி பார்த்தா ஆமா. மொழிகளும் உருவகங்களும் சடங்குகளும் மாறலாமே தவிர சாரம் ஒண்ணுதான். பொதுவா எல்லா மதங்களும் இறைவனுக்கு மூணு முக்கிய பண்புகளை சொல்லுது. ஒன்னு சர்வவியாபி, ஒம்னி பிரசன்ஸ், அதாவது எங்கும் நீக்கமற நிறைந்திருப்பது.
ரெண்டாவது சர்வ வல்லமை, ஒம்னிபொட்டன்ஸ்.
ஆமா, எல்லையில்லாத ஆற்றல் படைத்தது. மூணாவது சர்வ ஞானம், ஒம்னிசியன்ஸ், எல்லாவற்றையும் அறிந்தது.
ஆனா ஒரு ஞானியோட பார்வை இதை விட ஆழமா இருக்கும்னு உங்க குறிப்பு சொல்லுதே.
உண்மை.
ஒரு ஞானி இத கொஞ்சம் மாத்தி பார்க்கறான். அவன் எங்கும் இருக்கிறான் என்பதல்ல உண்மை, இருப்பதே அவன் மட்டும்தான்ங்கிறான்.
இது கேட்க ரொம்ப ஆழமா இருக்கு. அப்ப நம்ம பாக்குற இந்த உலகம், மனுஷங்க, மரம், செடி எல்லாமே அந்த ஒரே சக்தியோட வேற வேற வெளிப்பாடுகள் தானா?
அதுதான் அந்த பார்வை. இந்த ஒரு புரிதல் நமக்குள்ள ஆழமா பதிஞ்சிடுச்சுன்னா நம்ம வாழ்க்கைய பார்க்கிற விதமே மாறிடும்.
உங்க குறிப்புகள் சொல்ற மாதிரி இந்த தெளிவான புரிதல் நமக்கு மூணு முக்கியமான பயன்களை தருது.
என்னன்னது?
ஒன்னு, அச்சமின்மை. நான்கிறது இந்த உடமும் மனசும் மட்டும் இல்ல, நான் அந்த பிரபஞ்ச பேராற்றலோட ஒரு துளின்னு உணரும்போது அழிவு பத்தின, மரணம் பத்தின பயம் தானா போயிடும். மரணம்ங்கிறது ஒரு சட்ட மாத்திர மாதிரி தான்.
இரண்டாவது ரெண்டாவது ஒழுக்கம். இது சட்டத்தால வர்ற ஒழுக்கம் இல்ல, உள்ளேந்து வர்றது. மத்த உயிர்களுக்குள்ளேயும் அதே ஒற்றை சக்தி தான் இருக்குன்னு புரியும் போது அவங்கள துன்புறுத்தணும்னு தோணாது. ஒரு விதமான பரிவு, எம்பதி இயல்பாவே வளரும்.
சரி, மூணாவது ரொம்ப முக்கியமாச்சே.
ஆமா, மூணாவது மன உறுதி. வாழ்க்கை ஒரு பெரிய நாடகம், அதோட சூத்திரதாரி நமக்குள்ளேயே இருக்கான்னு புரியும் போது வாழ்க்கையில வர எந்த சவாலையும் ஒரு விதமான விலகலோடு நிதானத்தோட எதிர்கொள்ற சக்தி நமக்கு கிடைக்கும்.
இது ரொம்ப முக்கியமான புள்ளி. ஆனா இன்னைய தலைமுறைக்கு இதெல்லாம் ரொம்ப ஆப்ஸ்ட்ராக்டா தெரியாதா? அவங்களுக்கு கூகுள் இருக்கு, ஏஐ இருக்கு, அவங்க ஏன் இத பத்தி தெரிஞ்சுக்கணும்? இந்த டிஜிட்டல் யுகத்துல இது எப்படி பொருந்தும்?
இது முன்ப விட இன்னைக்கு தான் அதிகமா தேவை. இன்றைய தலைமுறைக்கு சடங்குகள்ல ஆர்வம் குறைவா இருக்கலாம். ஆனா அவங்க கிட்ட கேள்விகள் அதிகமா இருக்கு. அவங்களுக்கு குருட்டுத்தனமான பதில்கள் தேவையில்ல, தர்க்கபூர்வமான அறிவியல் பூர்வமான பதில்கள் தேவை. இந்த மாதிரி கேள்விகளுக்கு விடை கொடுக்கிறது தான் இன்றைய இறையியலோட கடமை.
உங்க மூலக்குறிப்புல வள்ளலாரையும் ஐன்ஸ்டீனையும் ஒப்பிட்டு ஒரு அற்புதமான வரி வருது. அது இந்த விவாதத்துக்கு ஒரு சரியான முத்தாய்ப்பா இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா, அது இந்த முழு விவாதத்தோட உச்சம்னே சொல்லலாம். வள்ளலார் கண்டறிந்த அருட்பெருஞ்சோதிங்கிற கருத்தும் ஐன்ஸ்டீன் தன் வாழ்நாள் முழுக்க தேடின யூனிஃபைட் ஃபீல்ட் தியரிங்கிற கருத்தும்
வெவ்வேறு மொழிகள்ல சொல்லப்பட்ட ஒரே தேடல் தான்.
அதேதான். அதாவது இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற ஈர்ப்பு விசை, மின்காந்த விசை, அணுக்கரு விசைன்னு எல்லா விசைகளையும் கட்டுப்படுத்துற எல்லாத்துக்கும் அடிப்படையான அந்த ஒற்றை பேராற்றல் எதுன்னு கண்டுபிடிக்கிறது தான் ரெண்டு பேரோட நோக்கமாவும் இருந்துச்சு.
ஒருத்தர் அதை ஆன்மீக அனுபவத்துல தேடினாரு, இன்னொருத்தர் கணித சமன்பாடுகள்ல தேடினாரு.
ஆமா, பாதை வேற, தேடல் ஒண்ணுதான்.
ஆக இறையியல்ங்கிறது ஒரு வார்த்தையோட அர்த்தத்துல ஆரம்பிச்சு தத்துவம், குவாண்டம் இயற்பியல்னு பயணிச்சு கடைசியில நமக்குள்ளேயே நம்மளோட நேரடி அனுபவத்துல வந்து முடியுது. இது வெறும் அறிவா தெரிஞ்சுக்கிறதுல இருந்து அதுவாவே மாறி உணர்ற ஒரு பயணம்.
சரியா சொன்னீங்க. இறையியல்ங்கிறது ஒரு வரைபடம், ஒரு மேப். அது ஆத்த காட்டும், ஆனா ஒருபோதும் நம்ம தாகத்தை தீர்க்காது.
தாகம் தீரணும்னா அனுபவம் அங்கிற அந்த ஆத்துல நாம தான் குதிக்கணும்.
ஆமா, அறிவோட துணையோட நம்ம பயணத்தை தொடங்கி கடைசியில சொல்லும் செயலும் இல்லாத ஒரு மௌன நிலையில அந்த பிரபஞ்ச ஆற்றலோட ஒன்றி போறதுதான் ஒரு மனித பிறவியோட நோக்கம். இறுதி உண்மை இதுதான். இறைமைங்கிறது நமக்கு வெளியே தேட வேண்டிய ஒரு விஷயம் இல்ல, அது நமக்குள்ளே நாமாகவே இருக்கிறது.
இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு சிந்தனை. வள்ளலாரோட அருட்பெருஞ்சோதி தேடலும் ஐன்ஸ்டீனோட யூனிஃபைட் ஃபீல்டு தேடலும் ஒன்றுன்னு அந்த மூல குறிப்பு சொல்லுது. இதே மாதிரி இன்னைக்கு நம்ம உலகத்துல நடக்கிற வேற எந்த அறிவியல் தேடல்கள், கலை முயற்சிகளை அல்லது தொழில்நுட்ப வளர்ச்சிய அந்த ஒற்றை பிரபஞ்ச சக்திய அறியறதுக்கான வெவ்வேறு பாதைகளா நீங்க பாக்குறீங்க? உதாரணத்துக்கு பிரபஞ்சத்தோட ரகசியங்களை தேடுற ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப் ஒரு வழியா இருக்குமா? இல்ல மனித மூளையோட ரகசியங்களை ஆராயிற நரம்பியல் ஒரு வழியா இருக்குமா? யோசிச்சு பாருங்க.